நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மக்காச்சோளத்தில் ஏன் குச்சி இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் நண்பா பார்க்க போகிறோம். முன்ன மக்காச்சோளம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. பார்த்தீங்கல்ல, வெறும் குச்சா இருந்தது. இதுக்கு வந்து வண்டி வந்து காரணமே கிடையாது நண்பா. இதுக்கு வந்து என்ன ரீசன்னா, இங்கே பாருங்க, இந்த வயலில் பூரா பில்லு பில்லு இருக்கிற வயலில் ஓட்டினோம்னா அப்படிதான் நண்பா வரும். என் வண்டின்னு இல்லை, தமிழ்நாட்டில் எந்த வண்டியை கூட்டிகிட்டு வந்து ஓட்டினோம்னாலுமே மக்காச்சோள காட்டுக்குள்ளே பில்லு காட்டுக்குள்ளே வந்து ஓட்டினோம்னா அப்படிதான் வரும்னு வச்சுக்கோங்களேன். இதில் பில்லு பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா இருந்தது, இந்த இடத்துல மக்காச்சோளம் எப்படி இருந்தது அதே அளவுக்கு இந்த கரண புல்லு பார்த்தீங்கன்னா மேலே போத்து இருந்தது. அதை ஓரத்தெல்லாம் பாருங்க, ஹேர் கட்டிங் பண்ணி விட்டு வச்சிருக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பில்லு அப்படி இருக்கலன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சலாக இருந்ததுன்னா சல்லடையில் போயிட்டு நீட்டாக சலிச்சு வரும். பச்சையாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அது வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேனோட தூத்துற வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வெளியே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குப்பை அப்படியே பார்த்தீங்கன்னா சோளத்தில் வந்துடும் நண்பா. அதே மாதிரி நம்மளுக்கு மக்காச்சோளம் வந்து ரொம்ப காய்ச்சலாக இருந்து கொரோனா சோளமாக இருந்ததுன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் வரும்னு வச்சுக்கோங்களேன். குருணை குருணை சோளம் காத்தாடி அதிகமாக வச்சோம்னா சோளத்தை வெளியே தள்ளிடும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நண்பா. அதுக்கப்புறம் நண்பா, வண்டிக்காரங்க வந்து எத்தனை பேர் ஹார்வெஸ்ட் வச்சுருக்கிறவங்க வந்து நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருந்தாலும் நானும் ஹார்வெஸ்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி மக்காச்சோளம் ஓட்டுறவங்களுக்கும் நெல் ஓட்டுறவங்களுக்கும் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் முடங்குனா என்னான்னு தெரியும், கஷ்டம்னா என்னான்னு தெரியும் நண்பா. கீழே இருக்கிறவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, உனக்கு என்னப்பா போயிட்டு வந்தால் ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு பார்த்தீங்கன்னா முனங்கோட கஷ்டமே இல்லைன்னு சொல்ல முடியாது. விட்டு தீட்டு தீட்டுன்னு தீட்டுது நண்பா. சாயந்தரம் 6 மணி இங்கே பாருங்க முனங்கு பறக்குது அப்படியே. அதுக்கு தான் நண்பா நான் ஒரு செட்டப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, எந்நேரமும் காற்று, எந்நேரமும் காற்று வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வர லேட்டஸ்ட் வண்டியில் கம்பர்சன் அதே வந்துடுது பாருங்க. அதனாலன்னு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. எத்தனை பேர் இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க, யார் வந்துக்கிட்டே இருக்குது நண்பா. அதனாலன்னு பார்த்தீங்கன்னா காலு கைக்கெல்லாம் குளு குளுன்னு வருது. மூஞ்சிக்கு கிட்ட வரையிலன்னு பார்த்தீங்கன்னா கப்புன்னு கையில் எடுத்து பிடிச்சிட வேண்டியதான் நண்பா. மூஞ்சிக்கிட்ட முனங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பறந்துடுது.
இந்த ஐடியா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி யாரோட ஹார்வெஸ்ட்டில் தனியாக கம்ப்ரஷன் செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. நிறையா பேர் என்னோடய நம்பர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நான் வந்து நம்பர் கேட்டாலும் எதை பண்ணாலுமே நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் நண்பா இருக்கிறேன். நிறையா பேர் ரிப்ளை பண்ணுறது இல்லைன்னு சொன்னீங்க. ரிப்ளைலாம் பண்ணிக்கிட்டு தான் நண்பா இருக்கேன். என்னோடய நம்பரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். வேணும்னா எடுத்துக்கங்க நண்பா. ஓகே பாய். வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் நண்பா. அதே மாதிரி வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா. Okay bye.